எப்படி இருக்கிறது தமிழ் சினிமா என்றால் நொந்து போயிருக்கிறது வெந்து போயிருக்கிறது சின்ன ப்ரொடியூசர் மட்டுமல்ல மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பொருளாதார சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பெரிய கம்பெனிகள்லாம் தோல்விகளை கொண்டிருக்கிறது இந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்துதான் தமிழ் சினிமா மிக மோசமான நிலைக்கு போவதற்கு காரணமே கார்பரேட் கம்பெனி என்பது உண்மை சம்பளத்தை ஏத்தி ஏற்றி அவங்கதான் சின்ன ப்ரொடியூசர் கூட பிழைக்காமல் எல்லாத்தோட கொடுமை என்னன்னா தமிழ் சினிமாவின் தலைமகன் உலக நடிகர்களுக்கெல்லாம் தலைவன் தமிழ் சினிமாவின் அடையாளம் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் ஏழையாய் பிறந்து நாடகங்களை நடித்து பராசக்தியின் மூலமாக கதாநாயகனாகி உலக நடிகனாக உயர்ந்து காட்டியவர் அண்ணா சொன்னார் தென்னாட்டு மார்லன் பிராண்டோ ஆனால் தென்னாட்டு பிராண்டோ இவர்தான் உலக நடிகர் அப்புறம்தான் தான் பிராண்டோ அப்படிப்பட்ட உழைத்தால் உழைத்து உழைத்து தமிழை நடிப்பை உலகத்துக்கு எடுத்து காட்டிய அந்த சிவாஜி கணேசன் வீடு பொழுது ஏலம் போ ஏலம் போவதற்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு விட்டது கோர்ட்டில் இருந்து வந்து விட்டது இந்த சினிமாவில் ஒற்றுமை இருந்தால் அது யாரோ பேர பிள்ளையோ பிள்ளைகள் இருக்காது பேரப்பிள்ளை ஏதோ படம் எடுத்தாரு மூணு கோடி கடன் வாங்கியிருக்காரு மூன்றை மூன்று கோடி கடன் படம் ரிலீஸ் ஆகலை பணத்தை திருப்பி கொடுக்கல வட்டி ஏறி ஏறி அது ஒன்பது கோடிக்கு மேல போயிருக்கு ஏறும் வட்டிக்கு வாங்கினா ஏறதான் செய்யும் நம்ம அவங்கள குறை சொல்ல ஆனால் அது சிவாஜி கணேசன் யார் பேரம் பண்ணானோ யார் பண்ணாங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைஞரால் சிவாஜியா சிவாஜியால் கலைஞரா முத்தமிழறிஞரா என்ற கேள்விகள் எழுதுவதெல்லாம் சிவாஜியால் கலைஞர் கலைஞரால் சிவாஜி முத்தமிழறிஞர் எழுதிய வசனத்தை பேசி சிவாஜி புகழ் பெற்றார் அந்த வசனங்களை சிவாஜி நடித்ததாலே பேசியதாலே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர் பெற்றார் என்று ஒருவர் ஒரு போட்டி உயிர் நண்பர்கள் அவருடைய வீடு இன்றைக்கு ஏலம் என்கிற போது யாரால் எதனால் என்பதை பார்ப்பதை தமிழ் நடிகர்கள் ஈரோக்கள் மனசு வச்சா பத்து பேர் ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் பணம் போட்டு நானு இல்ல தம்பி விளக்கம் சொல்றாரு எனக்கு தெரியாது தம்பி தப்பு இல்ல இல்ல இருக்கட்டும் எனக்கு தெரியல நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் சிவாஜிக்காக அது என்ன வழி இருக்கும் நான் என்ன சொல்றேன் த மாண்ம தமிழர் முதல்வர் அவங்க அப்பா கலைஞர் தான் பீச்சில் அவருக்கு சிலை வைத்தார் பிறகு அதை நினை மண்டபம் அங்கு கொண்டு போய் கட்டினாங்க அந்த குடும்பத்தோட பற்றுள்ள ஆட்சி நடக்குது வழிமுறை சட்டம் சரியா இருந்தா முறை சரியா இருந்தா நம்முடைய நடிகர்களும் சிவாஜிக்காக சிவாஜிக்காக யார் என்ன தப்பு பண்ணாங்க ஃபைனான்சியரை கூப்பிட்டு பேசுறா அவர் கூட நிறைய மனசாட்சியோடு ஒத்துக்குவார் குறைச்சி ஒரு பத்து பேர் சேர்ந்து முடிஞ்சா பண்ணலாம் இல்ல அவங்க சொத்து இருந்தா அதை விட்டு கூட பண்ணலாம் எனக்கு தெரியல வேண்டுகோள் ஒரு தமிழ் நடிகனுடைய குடும்பம் இன்றைக்கு ஏலம் விடப்பட்டு விட்டது அது எனக்கு வருத்தமா இருந்தது அதை வேண்டுகோளாக வைத்தேன் நான் யாரையும் குறை சொல்ல முடிந்தா யாரால் முடியுமோ அவரெல்லாம் உதவி பண்ணுங்க அந்த குடும்பத்து பிரச்சனையா எனக்கு தெரியாது நான் படித்த செய்தி மனவேதனையாக இருந்தது அதனால் யாராவது தமிழக அரசோ தமிழ் சினிமா ஈரோக்களோ இல்ல நடிகர் சங்கமோ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஏதாவது உதவி செய்து சிவாஜி சம்பாய் வீட்டை காப்பாற்றுங்கள் அவங்க பேர புள்ள புள்ள அதை பத்தி இல்ல பிரபு கூட நல்லாதான் இருக்காரு நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு அவர் ஒரு வேண்டுகோள் வச்சா கமலஹாசன் பண்ணலாம் அந்த குடும்பத்து மேல அவ்வளவு பாசம் உள்ளவர் நடிகர் சார் திலகத்தின் காலடியிலே கிடப்பார் ஓஜி மகேந்திரனும் கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் மற்ற விஜய் அஜித் எல்லாரும் சேர்ந்தா கூட நம்ம காப்பாத்திடலாம் எனக்கு என்ன வழியும் தெரியல என்ன சொல்றேன்னு தெரியல ஒன்னே ஒன்று வேண்டுகோளா இதை வைக்கிற யார் மேலே நான் குறை சொல்ல வரல இந்த படம் லீச் வெற்றி பெற்று மக்கள் மனதிலே ரீச் ஆக வேண்டும் இது ரீச் தமிழர்கள் நம்பி அவர்களை கைவிட மாட்டார்கள் ஆகவே என் அருமை தம்பி தயாரிப்பாளர் மியூசிக் டைரக்டர் நடிகர் நிஜாம் நடிகர் டெக்னீஷியன்ஸ் எல்லோருமே மிக அற்புதமாக செய்திருக்கிறார்கள் படம் மிகச்சிறப்பாக இருக்கிறது சின்ன படங்கள் இன்றைக்கு ஓடுகிறது மக்கள் விரும்புகிறார்கள் பெரிய நடிகர்கள் நடித்த படம் எல்லாம் ஆறு மாசத்துல பார்த்தா காணா காணாம போயிடுச்சு சின்ன படங்கள் பத்து பதினைந்து படங்கள் இந்த ஆண்டிலே வெற்றி பெற சென்ற ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறது ஆக படம் ரிலீஸ் ஆன படம்னா இது சின்ன படமா பெரிய படமானே தெரிந்து மக்கள் முடிவு பண்றான் அதனால் இந்த இங்கே தமிழக மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள் எங்கள் பத்திரிகை சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் சிறப்பாக எழுதுவாங்க ஒரு மதுரையில் ஒரு ஹோட்டலில் எழுதி போட்டிருந்தாங்க ஒரு போர்டு எழுதி போட்டிருந்தாங்க இங்கே சாப்பிட வருபவர்கள் சாப்பிட்ட பின்னாலே உணவு நன்றாக இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நல்லா பண்ணிருக்கப்பா ஹோட்டல் நல்ல ஹோட்டல் பா நல்ல சாப்பாடு பா எங்களிடம் குறை இருந்தால் மினிக்க சாப்பிட்டு ஏதாவது உப்பு இல்ல காரம் இல்லை குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் சாப்பாடு நல்லா இருந்தால் வெளியே சொல்லுங்கள் சாப்பாடு நல்லா இருப்பா அந்த நல்லா பண்ணிருக்காங்க வெளியே சொல்லுங்கள் நல்லா இல்லைன்னா எங்ககிட்ட சொல்லுங்க கேஷியர்கிட்டப்பா இது நல்லா இல்லை மாற்றிக்க சொல்லு சொல்லுங்கள் என்று ஒரு போர்டு எழுதிய படித்து ஆச்சரியப்பட்டு அதே போல் என் சகோதரர்களே நல்லா இருக்கிறத கொஞ்சம் நல்லா எழுதுங்க குறை எழுதலாம் குறை எழுதணும் அதை குறையாக எழுதும் அது ஒரு சின்ன படங்களுக்கு கொஞ்சம் குறைச்சே எழுதலாம் பெரிய படங்களுக்கு நல்லாவே எழுதுங்க நன்றி வணக்கம்